லூக்கா எழுதின சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ 14ஆம் அதிகாரத்தை நாம் எடுக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 14ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். 14ஆம் அதிகாரத்தில் 30வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்கலாமா? இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ? நன்றாய் கவனமாய் நீங்கள் இந்த வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா 14ஆம் அதிகாரம் 30வது வசனம். இப்போ நீங்க 28ல இருந்து கூட வாசிக்கலாம். உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாயிருந்து அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்கிறதற்கு திராணி இல்லாமல் போனால் பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் கட்ட தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ? ஆண்டவர் இந்த இடத்துல வேதத்துல எழுதி வைத்திருக்கிறார். ஒரு மனுஷன் ஒரு கோபுரத்தை கட்டுறதற்காய் தீர்மானிக்கிறான். அந்த கோபுரத்தை கட்டுறதற்காக தீர்மானிக்கிற அந்த மனுஷன் அவமானப்படாதபடி, மற்றவங்க அவனை கஷ்டப்படுத்தாதபடி, அப்படின்னா இவன் கோபுரத்தை கட்டுறதுக்கு பெருசா பெருமையா ஆரம்பிச்சான், ஆனா இவனால முடிக்கவே முடியல ஐயோ அப்படின்னு 10 பேர் அவர்களை பார்த்து கிண்டல் பண்ணாதபடி, நக்கல் பண்ணாம இருக்கணும்னா வேதம் சொல்லுது அவங்க என்ன பண்ணணுமாமா, முன்பு அந்த கோபுரத்தை கட்டுவதற்கு உண்டான செலவை அவன் என்ன பார்க்கணுமாமா, கணக்கு பார்க்க வேண்டும். அதுல எவ்வளோ செங்கல் செலவாகும், அதற்கு எவ்வளோ சிமெண்ட் செலவாகும், அதற்கு எவ்வளோ தண்ணி செலவாகும், அது எந்த இடத்துல கட்டலாம் அப்படின்னா ஒரு ப்ளூ பிரிண்ட் முதலிலே உங்களுக்கு தேவை. இந்த ப்ளூ பிரிண்ட் ஒருத்தருடைய கையில இல்லாம ஒரு தொழிலை இனி ஆரம்பிக்குமானால், ஒரு காரியத்தை இனி ஆரம்பிப்போமேயானால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைய முடியாது. நிறைய பேர் தோற்று போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் சொல்லுவேன், நிறைய பேர் தோற்று போனதற்கு காரணம் நிறைய பேர் கணக்கு பார்க்கவே இல்லை. இந்த கணக்கு பார்க்கறதுன்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு திருமண உறவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கணவன் மனைவி இணைய போகிறாரு. இணைய போகும்போது அவர் ஒரு ஊர்ல இருப்பாரு, அவர் ஒரு செட்டப்ல வளர்ந்துருக்கிறாரு, இந்த அம்மா இவங்க ஒரு செட்டப்ல வளர்ந்துருக்காங்க. இப்போ ரெண்டு ஊர்ல ரெண்டு செட்டப்ல ரெண்டு நண்பர்களோட வித்தியாசம் வித்தியாசமாய் பழகினவர்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒன்னா வாழ போறாங்க. இப்போ ஒன்னா வாழ போகும்போது சிலது நன்மை இருக்கும், சிலது கெட்டது இருக்கும். இவங்களுடைய கேரக்டர் அவங்களுக்கு இருக்காது, அவங்க கேரக்டர் இவங்களுக்கு இருக்காது, இவங்களுக்கு பிடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்கிறது, இந்த மாதிரி பல காரியங்கள் இருக்கும்.
ஆனா திருமணம் ஆகிறதற்கு முன்பாக வாழ்க்கைப்பட போகிறவர்கள் என்ன பண்ணணும்னா உட்கார்ந்து முதல்ல யோசிக்கணும். உட்கார்ந்து யோசிக்கணும், இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வந்தா நம்ம எப்படி தாண்டலாம், நம்ம எப்படி அவங்கள மாத்துறது, நம்ம எப்படி அவங்கள நம்முடைய ஆராதனைக்குள்ள கொண்டு வர்றது. இதை பார்க்காமல் இருந்தால் திருமண வாழ்க்கை கூட தோல்வியா அமைஞ்சிரும். பொதுவாக ஒரு பெண்ணை வைத்துக் கொள்ளுங்கள், அந்த பெண்ணுக்கு தன்னுடைய தகப்பனார் வீட்டாரை பெருமையாய் பேசுவது அவர்களுக்கு வழக்கம். பொது உலகத்தை பொறுத்த அளவில் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க குடும்பம் வசதி, பொண்ணுக்கு பொண்ணு வீடு வசதி, பையனுக்கு பையன் வீடு வசதி. பொண்ணு பொண்ணு வீட்டை குறித்து பெருமையா பேசுவாங்க, பையன் பையன் வீட்டை குறித்து பெருமையா பேசுவாங்க. இது நடக்கிறது தான். ஆனா அந்த பொண்ணு தன்னுடைய தகப்பனாரை குறித்து ரொம்ப பெருமையா பேசும்போது ஆண் மகனுக்கு கோபம் வந்துடக்கூடாது. என்ன உங்க அப்பா என்ன பெரிய வசதியோ, உங்க அம்மா என்ன வசதியோ, உங்க அண்ணா என்ன ரொம்ப வசதியோ. ஸோ அந்த நேரத்தில் அதன் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தா கூட நம்ம எப்படி அதை கையாளணும் அப்படின்றத முன்னாடி நம்ம ஓகே ரைட் ரைட் ரைட், இதுதான் மெச்சூர்டு, இதுதான் மெச்சூர்டு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், ஒரு தொழிலையோ ஒரு வேலையோ ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக நீங்க முதல்ல என்ன பாருங்க அப்படின்னா கணக்கு பாருங்க, கணக்கு பாருங்க. ஒரு விசை நான் திருச்சபையிலே ஒரு பிரதர் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுல போகும்போது நான் ஜெபம் பண்றதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போனேன். போய் உட்கார்ந்து அவர்களை பார்த்து கேட்டேன். கேட்ட உடனே அவங்கள்ட்ட கேட்டேன், வாடகை எவ்வளோன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மந்த் இவ்வளோ வாடகை அப்படின்னு. உடனே அவர்கிட்ட சொன்னேன், வேலைக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டேன். அவங்க வேலைக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னாங்க. உடனே அந்த வாடகை, அந்த வேலைக்காரங்களுடைய சம்பளம், கரண்ட் பில்லு, இது எல்லாத்தையுமே கணக்கு போட்டு பார்த்து சொன்னேன். நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஒரு நாளில் இந்த ஹோட்டலுக்கு எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு. அவர் இத்தனை பேர் வரும் இப்படி போட்டு எல்லாம் கணக்கு போட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன், பிரதர் இவ்வளோ உங்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் இவ்வளோ செலவு செய்ய வேண்டியது இருக்குது, உங்களுக்கு இவ்வளவு இன்கம் வந்தால் தான் அந்த செலவில் நீங்கள் மிச்சம் பண்ண முடியும், இதை நீங்கள் யோசிச்சிங்களா அப்படின்னு கேட்டேன். ஐயோ பாஸ்டர் என்ன புதுசாக சொல்கிறீங்க, இதெல்லாம் ஒன்றுமே நான் யோசிக்கல, கிடைச்சிருச்சு நான் ஆரம்பித்தேன் அப்படின்னு. நான் கவனிங்க, அதற்காக எல்லாத்தையுமே நோண்டி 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 பார்த்து அப்படியே, அதனால தான் நிறைய பேர் இன்னைக்கு ஆரம்பிக்காம விட்டாங்க. நிறைய பேருக்கு ரிஸ்க் எடுக்கிறதே பிடிக்காது, எல்லாம் கைகூடி வந்தால் தான் ஆரம்பிப்பாங்க. அதனால நிறைய பேர் ஆரம்பிக்காம இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு மாதம் இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, ஒரு மாதம் இந்த வாடகை இவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்குது, ஒரு மாதம் சம்பளம் வேலை செய்யறவங்களுக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம இவ்வளவு சம்பாதிச்சா தான் கடன் இல்லாம இந்த கடையை ஓட்ட முடியும்ன்ற ஒரு கணக்காவது உங்களுக்கு தேவை.
நிறைய பேருக்கு அந்த கணக்கு கூட இல்லையே, அந்த கணக்கு கூட இல்லையே, எதையுமே கணக்கு பார்க்கறது இல்லை. ஒரு திருமணம் நடத்த போகிறார்கள், மண்டபம் இவ்வளோ புக் பண்ணியாச்சு, சாப்பாட்டுக்கு இந்த காரியத்தை அரேஞ்ச் பண்ணியாச்சு, நான் சொல்றேன் நம்ம கையில் இருக்கிறது இவ்வளவுதான், ஒருவேளை மொய்ப்பணம் வந்துச்சுன்னா இவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி கடனே இல்லாமல் அதை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதை விட்டுப்புட்டு இருக்கிறதே பெரிய மண்டபம், இருக்கிறதுலே பெரிய ஸ்டுடியோ, இருக்கிறதுலே பயங்கரமான சாப்பாடு. ரொம்ப கவனமா இருங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே. ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை துவங்க போகிற ஆண்டவருடைய பிள்ளை கண்டிப்பாக நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா கணக்கு பார்க்க வேண்டும், கணக்கு பார்க்க வேண்டும். இது நான் சொல்றதில்ல, ஆண்டவரே இந்த இடத்துல சொல்லி வச்சிருக்கிறார். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இந்த கால்குலேஷன் அப்படி என்கிறது மிக அவசியம். நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 18ஆம் அதிகாரத்திலே நீங்கள் எடுப்பீர்களே ஆனால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்தில் 23வது வசனத்தை வாசிக்கும் போது, 18ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் ரொம்ப அழகாக, எப்படி எனில் பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பனையா இருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாய் கொண்டு வந்தார்கள். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தையே ஆண்டவர் என்ன எதற்கு ஒப்பிடுறாருன்னா கணக்கு பார்க்கிற ஒரு ஊழியக்காரனாமா. இன்னொரு இடத்துல நீங்க வந்து ஆண்டவர் வந்து ஒருத்துக்கு ஒருத்த ஒரு எஜமானன் ஒருவனுடைய கையில் 5 தாலந்து, 2 தாலந்து, 1 தாலந்து, இந்த 5 தாலந்து, 2 தாலந்து, 1 தாலந்து கொடுத்து வெளியூருக்கு போயிட்டு வந்த அந்த எஜமானன் திரும்பி வந்து அவர்களிடத்துல என்ன கேட்டானாமா, கணக்கு கேட்டான். 5 தாலந்து கொடுத்தான்ல என்னாச்சு, 2 கொடுத்தான்ல என்னாச்சு, 1 கொடுத்தான்ல என்னாச்சு. அப்ப ஒருத்த மட்டும் 5 10 மாத்திரான். உடனே அவனை பார்த்து சொல்றான், உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனே, நீ தேவனுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிப்பா அப்படின்னு சொல்றேன். சோ ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா, நீங்க கண்டிப்பா கணக்கு பார்க்க வேண்டும். இதுக்கு முன்பாக இந்த காரியத்தை செய்தீர்களோ இல்லையோ, இனி ஒரு காரியத்தை நீங்க துவங்க போறீங்கன்னா அதை எப்படி அதுக்காக நீங்க நிறுத்தணும்னு சொல்லல, நிறுத்துங்கன்னு சொல்லல. ஆனா அதை செய்யறதற்கு இன்னும் நமக்கு எவ்வளவு தேவைன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உழைக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு சொல்றேன். நீங்கள் நோவாவினுடைய காலத்துல வேதம் சொல்லுது, ஆண்டவர் வந்து ஒரு பேழையை உண்டு பண்ண சொல்லுகிறார். இந்த பேழையை உண்டு பண்ண சொல்லுகிற ஆண்டவர் அவனுடைய கையில ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்கிறாருன்னா ப்ளூ பிரிண்ட் அவன் கையில கொடுத்துட்டார்.
ப்ளூ பிரிண்டை கையில கொடுத்துட்டார். டேய், இந்த இடத்துல இந்த தட்டு இருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த மரத்தினால இருக்கணும், அதுக்கு உள்ளும் புறவும் கீழ் பூசணும், இதுல இத்தனை தட்டு, இந்த மிருகம் இப்படி நிக்கணும், அந்த மிருகம் இப்படி இருக்கணும், சகலத்தையும் ஆண்டவர் அவன் கையில கொடுத்துட்டார். ஆசரிப்பு கூடாரத்தினுடைய உடன்படிக்கை பெட்டியை செய்யும் போது கூட ஆண்டவர் சகலத்தையும் அவன் கையில கொடுப்பாரு. ஆண்டவருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு தாவீது நினைக்கும் போது அதனுடைய சகலத்தையும் ஆண்டவர் கையில கொடுப்பார். ஸோ நம்முடைய ஆண்டவர் அப்போ எப்பவுமே என்ன பண்ணுவார் அப்படின்னா, பிளான் போட்டு தான் காரியத்தை கர்த்தர் செய்யணும்னு நினைக்கிறேன். இப்ப திட்டம் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில மிக அவசியமான ஒன்று. ஆனா நம்ம நிறைய பேருக்கு இடம் இருக்கு அப்படின்றதுக்காக கண்ணை மூடிட்டு செங்கலை வாங்கி சாந்தையும் வாங்கி கட்டுக்கடா ஒரு பக்கத்துல இருந்து 4 ரூமு, தீப்பெட்டி மாதிரி இருந்தா என்ன, நெட்டுக்கா நீளமா இருந்தா என்ன அப்படின்னு நம்ம நிறைய பேர் இன்னைக்கு வீடு கட்டுறதை அப்படிதான் கட்டி சொதப்பிட்டு இருக்கான்னு இருக்காங்க. ஒரு பிளான் இல்லை. இதுல இப்படி தண்ணி வந்தா எப்படி வரும், இதுல எவ்வளோ காலத்தை நம்ம இருக்க முடியும், எவ்வளோ அஸ்திபாரம் போடுறோம், எவ்வளோ ஹைட் பண்றோம், இந்த ரோடு ஹைட் ஆயிடுச்சுன்னா அந்த வீடு எப்படி இருக்கும், 5 வருஷம் தாண்டி இதனுடைய நிலைமை என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படிப்பட்டது இல்லாம ஏதோ குருட்டோட்டமா அப்படி இல்லாம இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நம்பர் 4, நான்காவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, நான் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன்னா கணக்கு பார்ப்பேன்ப்பா, அவசரப்பட மாட்டான் ஆண்டவர். போட்டு முதல்ல அது எப்படி முடிய போகிறது, எப்படி வரப்போகிறது, என்ன செலவாகிறது, இந்த கணக்கு பார்க்கிறேன் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குமானால் நிச்சயமா உங்களுக்கு வெற்றியை கொடுக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நெகேமியாவின் புஸ்தகத்தை வாசிப்பீர்களே ஆனால், நெகேமியா அவ்வளோ பெரிய அலங்கத்தை கட்டி முடிக்கிறதற்கு அவன் ஃபர்ஸ்டே கணக்கு வச்சிருந்தாங்க. எனக்கு இவ்வளோ மரம் தேவைப்படும்னு ராஜாட்ட கேட்டான். அதற்கு பிறகு மண்மேடுகள் மிச்சமாகிறதா அவன் கணக்கு வச்சிருந்தான் பாருங்களேன். அப்போ இன்னும் கொஞ்சம் எத்தனை பேரை வேலை செய்ய விடலாமோ அத்தனை பேரை வேலை செஞ்சுட்டு இன்னும் கொஞ்சம் பேரை அவன் தனியாக காவலுக்காக நிக்க வச்சான். இன்னும் ஒரு கையினால வேலை செஞ்சு ஒரு கையினால் பட்டயத்தை வச்சுட்டு இருந்தாங்களாம். அப்புறம் சாப்பாட்டுக்கு கூட அவன் என்ன பண்ணுனான் அப்படின்னா, அப்புறம் சாப்பாட்டுக்கு கூட அவன் வந்து கரெக்டாக கணக்கு போட்டு வச்சிருந்தான். நீங்க நெகேமியா வாசிங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. ஸோ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை நம்பர் 4, நான்காவது முக்கியம் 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 முக்கியம். எது முக்கியம்னா கணக்கு பார்க்கிறது மிக அவசியம். ஹல்லேலூயா. நம்பர் 5, கடைசியாக ஐந்தாவதாக ஒரு காரியத்தை கூட சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறதற்கு நான் ஜெபிக்கிறதற்காக ஆசைப்படுகிறேன். நம்பர் 5, ஐந்தாவதாக ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். நம்ம வேதத்தை திறந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்திலே 14வது வசனத்தை நம்ம வாசிப்போமே ஆனால், 8ஆம் அதிகாரம் 14வது வசனம், ஆலோசனையும் மெய் ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது. நன்றாய் கவனிங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள். நம்பர் 5, ஐந்தாவதாக ஒரு காரியத்தை நீங்கள் துவங்கும் போது கண்டிப்பாக இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, ஆலோசனையும் மெய் ஞானமும் என்னுடையவைகள். ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன கேட்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக ஆலோசனை கேட்க வேண்டியது அவசியம். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் நிற்க முடியாது. அதற்காக ஆண்டவருடைய பிள்ளைங்க எல்லாரிடத்துலையும் போய் ஆலோசனை கேட்டுறக்கூடாது. நிறைய பேர் ஆலோசனை கேட்கறது ஒண்ணுமே சாதிக்காதவங்கள்ட்ட, அவங்களுக்கு அதை குறித்த அனுபவமே இருக்காது, அவங்க வெற்றி அடைஞ்சிருக்கவே மாட்டாங்க, அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்டிருப்பாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் நேரடியாக இந்த காரியத்தை கேட்டிருக்கிறேன். ஒரு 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 விசை திருச்சபையில் ஒருத்தங்க சொல்லும்போது சொன்னாங்க, அவங்களுடைய குடும்பம் பயங்கரமாய் பிரிகிறது. அவருடைய கணவனான் மனைவி பிரிஞ்சிட்டாங்க. ரொம்ப சின்ன வயசுல இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்களே, ஏன் பிரச்சனை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அவங்க வீட்டு பக்கத்துல குடியிருக்கிற ஒருத்தங்க, அந்த குடியிருக்கிற அவர்களோட சேர்ந்து தான் இவர்கள் எல்லா காரியத்தையும் செய்வார்கள். என்னாச்சு அப்படின்னு கேட்டா, அந்த குடியிருக்கிற அந்த பக்கத்துல குடியிருக்கிற அந்த அம்மா தன்னுடைய கணவனாரை விட்டு பிரிந்தார்கள். எப்படி என்றால், அவங்க திருமணமாயிருக்குது. திருமணமாகிற கொஞ்ச நாள்ல ஏற்கனவே அவங்க காலேஜ் படிக்கும் போது நேசித்த ஒரு நபரை சந்தித்திருக்கிறார்களாமா. சந்தித்த உடனே அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு பழைய அன்பு அவங்களுக்கு வந்த உடனே இந்த கணவனார் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு, அந்த நான் ஃபர்ஸ்ட் உங்களை தான் நான் நேசிச்சேன் அப்படின்னா அவங்கள திருமணம் பண்ணிட்டாங்க. இந்த பிள்ளைகிட்டத்துல இவங்க பேசி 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 பேசி, நீ ஏற்கனவே இந்த மாதிரி காலேஜ் படிக்கும் போது நீ நேசிச்சிருக்கிறியா? ஆமா நேசிச்சிருக்கேன்னு அவங்க சொன்ன உடனே அவங்க ஊருக்கு போகும்போது கரெக்டா அந்த பையனை பார்த்து, இப்போ ரொம்ப கொடுமையானது என்னன்னா, இந்த திருமணம் பண்ணின அந்த பையனை விட்டுட்டு நான் எப்படினாலும் நேசிச்ச ஒருத்தரை தான் நான் திருமணம் பண்ணுவேன்னு அவரை விட்டுட்டு போய் அவங்கள கல்யாணம் பண்ணிட்டாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க. அப்போ நீங்கள் ஆலோசனை கேட்க வேண்டியது அவசியம். ஆனா ஆலோசனை யாரிடத்திலே கேட்கிறீர்கள் என்கிறது ரொம்ப கவனம். சும்மா வர்றவங்கள்ட்டையும் போறவங்கள்ட்டையும் போய் ஆலோசனை கேட்டிருக்க கூடாது. உங்களை பற்றி தெரியாதவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்டிருக்க கூடாது. ஆலோசனையை தவறாய் ஆலோசனை சொல்லுகிற இடத்துல போய் ஆலோசனை கேட்கக்கூடாது. இதற்கு வேதத்துல நிறைய உதாரணங்கள் நமக்கு இருக்கிறது. நீங்கள் வந்து அம்னோனை குறித்து வேதத்துல வாசிக்க முடியும். தவறான ஆலோசனை, நண்பன் தவறான ஆலோசனை கொடுத்து அம்னோன் கடைசியில் அந்த தாமார் என்கிற தன்னுடைய சகோதரியை தவறாய் நடத்தி அவன் கடைசியில செத்தே போயிட்டான். அந்த சூழ்நிலை வந்துருச்சு. சோ தவறான ஆலோசனை சில நேரத்துல உங்களை சாவு வரைக்கும் கொண்டு விட்டுரும், உங்களை எல்லாத்தையும் இழக்க பண்ணும். நீங்க கூட நிறைய பேர் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் தவறான ஆலோசனையை கேட்டு கேட்டு தவறான ஆலோசனையின் பேர் நடந்து எத்தனை பணத்தை இழந்திருக்கிறார்கள், குடும்பத்தை இழந்தவர்கள் எத்தனையோ பேர். எத்தனை பேரை நான் பார்த்திருக்கிறேன்.
நல்லா ஆலோசனை என்கிறது நான் நம் பொறுத்த அளவில் ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுப்பார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். கர்த்தரிடத்துல போங்க, ஜபத்துல உட்கார்ந்துருங்க, வேதத்தை திறந்து வாசிங்க, ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியாய் நடத்துவார். இல்லாவிட்டால் நல்ல ஊழியக்காரர்கள், அதுவும் ஊழியக்காரர்களிலே இன்றைக்கு எல்லா ஊழியக்காரர்கள் என்கிற போர்வையில இருக்கிறவர்களையும் ஆண்டவருடைய பிள்ளைய நம்ப முடியாது. நான் யாரையும் குற்றப்படுத்தியோ குறை சொல்லவோ இல்லை, கண்டிப்பா அதை செய்ய மாட்டேன், அது நமக்கு வேலை இல்லை. ஆனா இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ சமுதாயத்துல நிறைய பேர் இல்லை, நல்ல ஆலோசனை சொல்றவங்க இல்லை. நான் வந்து ஒரு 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 விஷயம் இதெல்லாம் நீங்க கேட்கணுன்றதுக்காக நான் சொல்றேன். ஒரு ஒரு தவறான உபதேசம் செய்கிற ஒரு நபருடைய மீட்டிங் வந்து கோயம்புத்தூர்ல நடந்துருச்சு. அப்ப நான் அவங்கள்ட்ட சொல்றேன், எப்பா அந்த மீட்டிங் வந்து ஒருத்தர் கேட்டார் போலாமான்னு, நீங்க கொஞ்சம் விட்டுருங்க, நீங்க சத்தியத்துல நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும், அவங்க பேசுறது வந்து உங்களுக்கு புரியும், அது தப்பா சரியான்னு புரியும் அப்படின்னு சொன்னேன். ஆனா அந்த நபர் வந்து காலையில 5 மணி ஆராதனைக்கு மட்டும்தான் நம்ம சர்ச்சுக்கு வருவாங்க, மற்றபடி இன்னொரு திருச்சபைக்கு போகிறவர். அப்புறம் போயிட்டார், அந்த மீட்டிங் அட்டன் பண்ணார். அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் காலையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் அவர் 5 மணி ஜெபத்துக்கு வரவே இல்லை. எனக்கு ஆச்சரியமாச்சுட்டா, ஒரு நாள் கூட தவறாத மனுஷன் எப்படி இப்படி வந்து விட்டுட்டார் அப்படின்னு. கடைசியில் ஒரு நாள் என்னுடைய திருச்சபையில இருக்கும்போது ரொம்ப உரு கொலைஞ்சு ஆள் வந்து முகம்லாம் கருத்து போய் மாறி அப்படியே ஓன்னு அழுதுட்டு வந்தாரு. என்ன பிரதர் ஆச்சு அப்படின்னு கேட்டேன். பாஸ்டர், இங்க அந்த 5 மணி ஜெபத்துக்கு வரும்போது நான் நல்லா இருந்தேன் பாஸ்டர், ஆனா ஒரு தவறான உபதேசத்திற்கு நான் போனேன். நீங்க கூட ஒரு நாள் எச்சரிப்பு கொடுத்தீங்க இந்த மாதிரி போகக்கூடாதுன்னு, ஆனா நான் போயிட்டேன். அந்த உபதேசத்துல சொல்லி கொடுத்தாங்க, நீங்க ஏற்கனவே செஞ்ச பாவத்தை மன்னிப்பு கிடைச்சிருச்சு, இனி செய்ய போகிற பாவத்திற்கும் மன்னிப்பு ஆண்டவர் கொடுத்துட்டாரு, அதெல்லாம் பரவாயில்ல, நீங்க தப்பு பண்றது ஒன்றும் பரவாயில்ல, என்ன பண்றது, மனுஷனா பிறந்தா தப்பெல்லாம் வரத்தான் செய்யும், செய்யத்தான் செய்வாங்க அப்படின்னு என்னிடத்திலே அவர்கள் பிரசங்கம் பண்ணாங்க. அவங்க சொன்ன வார்த்தை ஏற்கனவே எல்லாமே நிர்ணயம் பண்ணி இருக்குது, நீ இப்படிதான் இருப்ப, இப்படிதான் ஆவ, நீ இந்த தப்பு பண்ணுவ, இந்த தப்பை பண்ண மாட்டேன்னு ஏற்கனவே நிர்ணயம் பண்ணிருக்கு, அதனால ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ ஏன் ஜெபிக்கணும், உனக்காக எல்லாமே ஆயத்தம் பண்ணியாச்சு, ஜெபிக்க வேணான்ட்டாங்க, பரிசுத்தமா வாழலைன்னா கூட பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. நானும் இந்த மாதிரி நினைச்சிட்டு போய் திரும்பவும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானேன். சும்மா ஒரு நாள் குடிச்சு பார்க்கலாம், ஆண்டவர் தான் மன்னிக்கிறவராச்சே, தண்டனை ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு நான் பார்த்துட்டேன். ஆனா இன்னைக்கு வெளியவே வர முடியாத அளவுக்கு நான் சிக்கிட்டேன் பாஸ்டர், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஜெபம் பண்ண சொன்னார். நான் அவருக்காக ஜெபம் பண்ணி பரிதாபப்பட்டு ஜெபம் பண்ணி நான் அனுப்புனேன். நான் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை மிக கவனமாயிருங்கள். இன்றைக்கு இருக்கிற சமுதாயத்திலே, இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ சமுதாயத்திலே நிறைய கள்ள உபதேசங்கள் எழும்ப ஆரம்பித்து விட்டது. நிறைய கள்ள உபதேசங்கள் எங்கு பார்த்தாலும் மனிதனுக்கு ஜனங்களை பார்த்து ஜனங்களுக்காக அவர்களை பிரியப்படுத்துறதற்காக நிறைய மாறிடுச்சு. இல்ல இல்ல இல்ல, ரொம்ப கவனமா இருங்க.
ரொம்ப கவனமா இருங்க. நீங்க ஆலோசனை கேட்கிற நபர் ரொம்ப முக்கியம். நீங்க செய்தியை கேட்கிற நபர் ரொம்ப முக்கியம். நீங்கள் யாருடைய செய்தியை கேட்கிறீர்கள் அது மிக அவசியம், மிக அவசியம். அவங்க நல்லவர்களா, அவங்க பரிசுத்தமா வாழ்றாங்களா, அவங்களுடைய சாட்சி என்ன, அவங்க எதை சொல்ல வர்றாங்க, அது வேதத்தின்படி சரியா இருக்கிறதா தவறா இருக்குதா, நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும், ஒப்பிட்டு பார்க்கணும். நானா இருந்தா கூட அப்படிதான் சொல்றேன். வேதத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி வந்தா கூட ஆண்டவர் சொல்றாரு, வேதத்தின்படி ஒப்பிட்டு பாருங்க, ஒப்பிட்டு பாருங்க. கவனமா ஆண்டவருடைய பிள்ளை இருங்க. ஸோ நம்பர் 5, ஐந்தாவது, ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்தாவது காரியம் என்ன அப்படின்னா, நீங்க கண்டிப்பா என்ன பண்ணணும்னா ஆலோசனை கேட்க வேண்டும். நீங்கள் 2 நாளாகமம் 10ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்களானால், யெரொபெயாம் என்கிற அந்த சாலொமோனுடைய மகனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் தன் மத்தியிலே நடந்த தன்னோடு கூட வளர்ந்த வாலிபர்களுடைய ஆலோசனையை கேட்டு முதியோருடைய ஆலோசனையை தள்ளி விட்டதுனால வேதம் சொல்லுது அவனுடைய ராஜ்ய பாரத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும், அவன் ராஜ்யபாரத்தை இழந்தான். தாவீது அழகாய் கட்டி காத்த ராஜ்யபாரியம், அவன் அந்த ராஜ்யபாரம் அப்படியே சுக்கு நூறா உடஞ்சு போயிருச்சு. இது எதனால தெரியுமா? தவறான ஆலோசனையை கேட்டதுனால. நீங்கள் ஒரு வேதத்துல ஒரு கிழட்டு தீர்க்கதரிசியும் ஒரு இளம் தீர்க்கதரிசியும் குறித்து வேதம் சொல்லும். அந்த இளம் தீர்க்கதரிசியை ஆண்டவர் தீர்க்கதரிசனம் சொல்றதுக்காக அனுப்பி விடும்போது ஆண்டவர் சொன்னார், நீ எங்கேயும் நிற்காத, நீ ஊழியத்தை செய்துவிட்டு திரும்பி நீ வந்துருன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா அந்த மனுஷன் கேட்கவே மாட்டார். அவன் வந்து இந்த கிழட்டு தீர்க்கதரிசியிடத்துல எவ்வளவோ சொல்லுவாரு, வேணாயா, இல்ல ஆண்டவர் என்ன, இல்ல உன்னிட்ட பேசின ஆண்டவர் தான் என்கிட்ட பேசினாரு, ஒரு தவறான ஆலோசனை ஆண்டவருடைய மாத்தி பேசுவாரா அப்படின்ற எண்ணம் கூட இல்லாம தலை சாய்த்ததினால் வேதம் சொல்லுகிறது, அவனுடைய வாழ்க்கை அவன் சிங்கங்களுக்கு அவன் பலியாய் போயிட்டான். அவ்வளவு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இஸ்ரவேல் ராஜாவே கதிகலங்க பண்ணுற மனுஷன் ஒன்றும் இல்லாம போயிட்டான். காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒன்றுதாங்க, ஒன்றே ஒன்றுதாங்க, தவறான ஆலோசனை. ஆலோசனை ரொம்ப அவசியம். ஆனால் அதே நேரத்தில் தவறான ஆலோசனையை ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு நாளும் நீங்க கேட்டவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க.